திரு ஜெசிமென் பிராண்ட் தம்மை ஒரு மாணவனாகவே கருதினார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அவரை மாணவனாகவே வைத்து கொண்டாலும் சாய்வு நாற்காலி மாணவனாக இருந்ததில்லை. எல்லா விஷயத்திலும் காரியவதியாகத்தான் இருந்தார். எதையும் சாதிக்கும் திறமை நிறைந்த அனுபவம் பெற்றவர். லிவிங்ஸ்டன் கல்லூரியில் அவர் பெற்றிருந்த பயிற்சி அவரது மருத்துவ வேலைகளுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. பிரபல முஸ்லிம் நோயாளி ஒருவர் திரு ஜெசிமன் பிராண்டின் கைத்தேர்ந்த அறுவை சிகிச்சையால் பூரண குணமடைந்த செய்தி அப்பிரதேசம் முழுவதும் பரவிவிட்டது. சுற்றுப்புறங்களிலிருந்து ஏராளமான நோயாளிகள் திரு பிராண்டை தேடிக்கொண்டு சிகிச்சைக்காக வர ஆரம்பித்து விட்டார்கள். திரு பிராண்டுக்கு தனது மற்ற விசேஷமான வேலைகளை கவனிப்பதே கடினமாகிவிட்டது. அவர் சேந்தமங்கலத்தை விட்டு போய் பதினெட்டு வருடங்கள் கடந்த பின்னும் அவர் பெயரை சொல்லிக்கொண்டு நோயாளிகள் வந்து கொண்டுதான் இருந்தார்கள். மருத்துவம், அறுவை சிகிச்சை இவைகளில் எப்படி சிறந்து விளங்கினாரோ அதை போலவே மற்ற கலைகளையும் தமது சொந்த முயற்சியால் கற்று வைத்திருந்தார். பலவிதமான கட்டிடங்களுக்கான வரைபடங்கள் தயாரித்தல், கட்டிடக்கலையின் நுணுக்கங்கள், தச்சு வேலை முதலியவைகளில் கைத்தேர்ந்தவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தான் முன்னின்று ஆட்களை வைத்துக்கொண்டே அதுவரை கொல்லிமலை பிரதேசத்தில் யாருமே செய்யாத செங்கற்கள் தயார் செய்யும் தொழிலை ஆரம்பித்து விட்டார். அவர் கட்டிய பிரம்மாண்டமான செங்கல் சூளையை நானே நேரில் பார்த்திருந்தேன். செங்கல் சூளைகளை அமைப்பது கூடாது என்பதற்காக அப்பிரதேசத்தில் ஒரு சம்பிரதாயம் நீண்ட காலமாக இருந்து வந்ததை நான் அறிவேன். இந்த நீண்டகால சம்பிரதாயத்தை உடைத்தவராகிய திரு ஜெசிமன் பிராண்டின் துணிச்சலைக் கண்டு நாங்கள் வியப்படைந்தோம். திரு ஜெசிமன் பிராண்ட் வாழவந்திக்கு வந்த பிறகுதான் மரம் வெட்டி பலகை அறுத்தல், பலகைகளை பக்குவப்படுத்துதல் முதலிய தொழில்கள் முதன் முதலாக அப்பிரதேசத்தில் அறிமுகமாயின. அங்கு பல வகையான காட்டு மரங்கள் ஏராளமாக இருந்தும் பலகைகள் அறுத்து பக்குவப்படுத்தும் தொழிலில் அதற்கு முன் யாருமே ஈடுபடாதது ஏன் என்று தெரியவில்லை. திரு பிராண்ட் இத்தொழில்களை தொடங்கிய பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இத்தொழில்கள் பரவிவிட்டன. கட்டிடங்கள் அமைப்பதற்கு பலகைகளே அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. வாழவந்தி மிஷன் ஸ்தாபனமானது எல்லா துறைகளிலும் சுயபூர்த்தி உள்ளதாக வேண்டும் என்பதே திரு ஜெசிமன் பிராண்டின் குறிக்கோளாக இருந்தது. மிஷன் ஸ்தாபனத்திற்கு தேவையானவைகளையும் அங்கு ஊழியம் செய்யும் மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தாமாகவே உற்பத்தி செய்வது என்று ஒரு திட்டத்தை அவர் கடைபிடித்து வந்தார். இதில் வெற்றியும் கண்டு எல்லாருடைய பாராட்டுதல்களுக்கும் உரியவர் ஆனார்.
இவருடைய விடாமுயற்சியாலும் ஊக்கத்தாலும் அயராத உழைப்பினாலும் இந்த ஸ்தாபனத்துக்குள் அடங்கிய மருத்துவமனைகள், அனாதை பிள்ளைகளுக்கான இல்லங்கள், நோயாளிகளின் விடுதிகள் ஆகியவைகளின் எல்லா உணவு தேவைகளுக்கு மற்றவர்களை சார்ந்திராமல் தாங்களே விளைவித்து தயார் செய்து கொள்ளும் திட்டத்தை கொண்டு வந்தவர் திரு பிராண்ட் அவர்கள்தான். பெருமளவு விவசாயம் செய்வதில் திரு ஜெசிமன் பிராண்ட் கையாண்ட சில விஞ்ஞான முறைகளை சுற்றுப்புற மக்களும் விவசாயிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் விரும்பினார். அவருடைய விவசாய பண்ணை மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த மாதிரியாக விளங்கிற்று எனலாம். பண்ணைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக பிக்கோடா என்று சொல்லப்பட்ட ஒரு சாதனத்தை உபயோகத்திற்கு கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த பிரதேசத்து விவசாய மக்களுக்கு விஞ்ஞான முறையிலும் நூதனமாகவும் தயாரிக்கப்பட்ட ஒரு புது ரகமான உரத்தை உபயோகித்து விளைச்சலை பன்மடங்காக பெருக்குவது எப்படி என்பதை முதலில் கற்றுக் கொடுத்தவரும் திரு பிராண்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்காலத்தில் இந்திய உபகண்டத்தில் விஞ்ஞான முறையில் உரம் இடுவது என்றால் எப்படி என்பது யாருக்குமே தெரிந்திருக்கவில்லை. அடர்ந்த காடுகளினூடே இங்கும் அங்குமாக செல்லும் கொடி பாதைகளை தவிர சற்று வசதியான பாதைகளை அக்காலத்தில் எங்கும் காண முடியாது. இந்த குறையை தீர்க்க திரு பிராண்ட் ஒரு திட்டம் போட்டு அதிக மக்கள் நடமாட்டம் இருந்த கொல்லிமலைகளின் வடபாகத்தில் அநேக மைல்கள் வரை நல்ல பாதைகளை வெட்டுவித்தார். இதுதான் அவர் செய்த கடைசி மக்கள் சேவை என்று கருதுகிறேன். திரு பிராண்ட் ஏற்கனவே ஸ்தாபித்து நடத்தி வந்த கைத்தொழில் பள்ளிகளில் அநேக மாணவர்கள் பயிற்சி பெற்று வந்தார்கள். தான் முன்னின்று பயிற்சி அளித்தும் வந்தார். கூடிய விரைவில் யாருமே சாதாரணமாக மனதிலும் நினைக்காத பட்டுப்பூச்சி வளர்க்கும் தொழிலையும் ஆரம்பித்து விட்டார். ஏராளமான முசுக்கொட்டை செடிகளை வளர்த்து பட்டுப்புழுக்களையும் ஏராளமாக வளர்த்து வந்தார். அதி சீக்கிரத்தில் பட்டு நெசவு ஆரம்பிக்கப்பட்டு தொழில் விருத்தியாக்கப்பட்டது. அழகான பட்டு துணிகள் வெளியூர்களுக்கு ஏற்றுமதியாகி நல்ல ஊதியம் அளிக்கக்கூடிய ஒரு நிரந்தர தொழிலை கொல்லிமலை பிராந்தியத்தில் நிர்மாணித்தது திரு பிராண்டின் திறமைக்கும் மற்றொரு அத்தாட்சி ஆகும். வாழவந்தி கிறிஸ்தவ வட்டாரத்தில் திரு பிராண்ட் தமது சொந்த முயற்சியால் ஸ்தாபித்தவை பள்ளிகள், அனாதை பெண்கள் விடுதிகள், தேவாலயம், மருத்துவமனைகள், நெல் வயல்கள், பட்டுப்புழு பண்ணை முதலியன முக்கியமானவை.
Salem ஜில்லாவாசிகளாகிய இந்துக்கள் திரு ஜெசிமன் பிராண்டிடம் தனிப்பட்ட அன்பும் மரியாதையும் கௌரவமும் வைத்து அவர் இறந்த பிறகும் கூட அவருடைய பண்புகளையும் நற்குணங்களையும் பற்றி எப்பொழுதும் போற்றி மதித்து வரும் அளவிற்கு திரு பிராண்டின் பெயர் இந்துக்கள் மத்தியில் அவ்வளவு பிரபலமாக இருந்தது. தன்னுடைய ஊழிய காலத்தில் சுற்றுப்புற மக்களின் வாழ்க்கை, அவர்களுடைய பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், பூர்வீக வரலாறுகள், அவர்கள் வழிபடும் தெய்வங்கள் இவைகளைப் பற்றி வெள்ளையராகிய திரு பிராண்ட் அவ்வளவு விஷயங்கள் அறிந்து வைத்திருந்தது எல்லோருக்கும் வியப்பூட்டுவதாக இருந்தது. கொல்லிமலை பிரதேசத்தில் பழங்குடி மக்களின் வாழ்க்கை பற்றியும் அவர்கள் மத்தியில் தான் நடத்திய ஊழியத்தை பற்றியும் ஒரு புத்தகம் எழுதுவதில் திரு பிராண்ட் மும்முரமாக ஈடுபட்டிருந்ததை நான் அறிவேன். ஆனால் அவருடைய அகால மரணத்திற்கு பின் அவர் எழுதி வைத்திருந்த வரலாற்று முக்கியத்துவமுடையதும் பல ஆழ்ந்த புதிய கருத்துக்கள் அடங்கியவையுமான பொக்கிஷங்கள் கைவசம் கிட்டாமல் போனது. குறிப்பாக எஸ்பிஎம் ஸ்தாபனத்திற்கும் பொதுவாக அப்பிரதேசத்து பழங்குடி மக்களுக்கு புதுவாழ்வு அளிப்பதில் அக்கறை கொண்ட எல்லோருக்கும் ஒரு பெருத்த இழப்பாகும் இது. இந்த ஏழை பழங்குடி மக்களின் மேல் திரு ஜெசிமன் பிராண்ட் வைத்திருந்த பாசம் புனிதத்தன்மை வாய்ந்ததாகும். தனது காலத்தில் அந்த மக்களில் இன்னும் அநேகரை கிறிஸ்து இயேசுவின் அன்பு கரங்களில் ஒப்படைக்க அவருக்கு கொடுத்து வைக்கவில்லை போலும். ஆனாலும் தனது துணிச்சல் மிக்க ஜீவியத்தில் எம்மதத்தவராயினும் சரி, ஏழை எளியவர்களுக்காகவும் சமூகத்தில் தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவுமே தனது ஜீவியத்தை அர்ப்பணித்த திரு ஜெசிமன் பிராண்டை மிகுந்த நன்றியுடன் எல்லா மக்களும் பாராட்டுகிறார்கள். இந்திய அரசாங்கத்தை குறை கூறுவது எனது நோக்கமல்ல. ஆனால் நான் கண்டதையும் தீர விசாரித்து அறிந்தவைகளையும் கேட்போர் வாசிப்போர் மனதில் சஞ்சலத்தை உண்டாக்கக்கூடியதுமான விஷயம் என்னவென்றால், காட்டுவாசிகளான அந்த பழங்குடி மக்களை உயர் வகுப்பினரான வெறியர்கள் வாட்டி வதைப்பதும் அவர்களை சுரண்டி தின்பதும் இவ்வகையான இழி செயல்களுக்கு கீழ்மட்டத்திலுள்ள சம்பந்தப்பட்ட அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் பாராமுகமாக இருப்பதும் இக்காரணங்களினால் கொல்லிமலை பழங்குடி மக்கள் வட்டாரமே இவ்வகை இம்சை செய்வோருக்கு ஒரு சட்டபூர்வமான வேட்டை காடாக இருக்கும் நிலைமையை நினைக்கவே பரிதாபமாக இருக்கிறது.
இவ்வித கொடுமைகளைப் பற்றி மேல் மட்டத்தில் உள்ளவர்கள் அறியாதது போல் இருப்பது விந்தையாகத்தான் இருக்கிறது. சென்ற ஆண்டு வருவாய்த்துறை அதிகாரிகளால் நானூறுக்கும் அதிகமான பழங்குடி மக்கள் இருபது வருடங்களுக்கு மேலாக குடியிருப்பு வைத்து அனுபவித்து வந்த நிலங்களிலிருந்து மிருகத்தனமாக வெளியேற்றப்பட்டார்கள். இதற்கு அரசாங்கம் கொடுத்த காரணம் அந்த நிலங்கள் அரசாங்கத்திற்கு சொந்தமானவை என்பதுதான். ஆகையால் நீண்ட அனுபோகத்தின் காரணமாக அந்த நிலங்கள் பழங்குடி மக்களுக்கு சொந்தம் ஆகாது என்பது அரசாங்கத்தின் வாதம். இவ்வாறு நிலங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஏழை பழங்குடி மக்கள் திகிலடைந்து பயத்தால் ஒடுங்கி போயிருந்ததைக் காண பரிதாபமாக இருந்தது. தங்கள் மனதில் என்னப்பட்டதோ தெரியவில்லை. ஒரு நாள் சுமார் நானூறு பழங்குடி மக்கள் கூட்டமாக எங்கள் மிஷன் ஸ்தாபனத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இம்மக்கள் கூட்டம் சற்று ஒடுங்கி நிற்க அவர்களுடைய தலைவர்கள் இரண்டு மூன்று பேர்கள் எங்கள் முன்னின்று தங்கள் சோக கதையை கண்ணீருடன் எடுத்து சொன்னார்கள். இதை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டு நின்ற திரு ஜெசிமன் பிராண்டின் முகம் மாறுபட்டது. நீங்கள் கவலைப்படாமல் போங்கள், நான் உங்கள் காரியத்தை கவனித்துக் கொள்கிறேன் என்று ஆறுதல் கூறி அனுப்பிவிட்டார். நல்ல வேளையாக அச்சமயம் சேலம் ஜில்லாவில் அதிகாரி கலெக்டர் ஒரு ஆங்கிலேயராய் இருந்தார். அவர் நாமக்கல் என்னும் ஊரில் முகாம் போட்டிருந்ததாக தகவல் கிடைத்தவுடன் திரு ஜெசிமன் பிராண்ட் பழங்குடி மக்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டி தன்னை பின்தொடர்ந்து நடந்து செல்ல திரு ஜெசிமன் பிராண்ட் வீராவேசத்துடன் முன் நடந்து செல்லும் காட்சியை அக்கம்பக்கத்தில் உள்ளோர் நகைத்து வேடிக்கை பார்க்க தனது மக்களை நடத்தி சென்று முகாம் போட்டிருந்த கலெக்டர் துரையை சந்தித்து பேச ஆஜராய் நின்றார். அந்த அலங்கோலமான காட்டு ஜாதிகளின் கூட்டத்தையும் அதன் தலைவராக அங்கு நின்ற ஆங்கிலேயனையும் திரு பிராண்ட் தமது முசாபுரி பங்களாவின் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த கலெக்டர் துரை எழுந்து வாசலுக்கு சென்று திரு ஜெசிமன் பிராண்டை தம் அருகில் வரும்படி அழைத்தார். அச்சமயம் நானும் திரு ஜெசிமன் பிராண்டுடன் இருந்தேன். தான் யார் என்பதையும் தான் வந்த காரியத்தையும் தைரியமாகவும் தெளிவாகவும் கலெக்டருக்கு எடுத்துரைத்தார். ஆனால் இந்த சட்டவிரோத கும்பலுக்கு வக்காலத்து எடுக்க நீதான் கிடைத்தாயா என்று கேட்பதைப் போல் இருந்தது அந்த கலெக்டரின் பார்வை.
திரு ஜெசிமன் பிராண்டுக்கும் எனக்கும் கலெக்டருடைய ஆபீஸுக்குள் சென்று உட்காரும் அளவிற்கு அழைப்பு கிடைக்கவில்லை. ஆபீஸின் இரண்டாம் படியில் நின்றுதான் திரு ஜெசிமன் பிராண்ட் பேசினார். அவர்கள் பேசிக்கொண்டது திரு ஜெசிமன் பிராண்டுக்கு நம்பிக்கையூட்டுவதாக இருந்திருக்க வேண்டும். அந்த படிகளில் இருந்து இறங்கி வந்த திரு ஜெசிமன் பிராண்ட் ஆவேச குரலில் அந்த பழங்குடி மக்களை பார்த்து ஒரு ஆணையிட்டார். இதுதான் அந்த ஆணை. அரசாங்கத்து உயர்மட்ட அதிகாரிகளிடமிருந்து எழுத்து மூலம் ஆணை கிடைத்தால் அன்றி எவரும் தான் அனுபவித்து வரும் நிலங்களை விட்டு வெளியேற வேண்டியதில்லை. இந்த விவகாரத்தில் வெற்றி நிச்சயம் என்பதையும் அவர்களுக்கு அறிவித்துவிட்டார். இதன் மூலம் பழங்குடி மக்களின் தந்தை என்ற பெயரையும் பெற்றுவிட்டார் திரு ஜெசிமன் பிராண்ட் அவர்கள். திரு ஜெசிமன் பிராண்டின் வாக்குப்படியே பழங்குடி மக்கள் அனுபவித்து வந்த நிலங்கள் எல்லாம் அவர்களுக்கே நிரந்தரமாக சொந்தமாக்கப்பட்டு அதற்காக அரசாங்க உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. புலியின் பிடியிலிருந்து ஆட்டை விடுவித்தது போல் அரசாங்கத்தின் பிடியிலிருந்து அந்த நிலங்களை மீட்டெடுத்த அந்த அபாரமான சாதனைக்காக கள்ளம் கபடம் அறியாத அந்த ஏழை பழங்குடி மக்கள் திரு பிராண்டை சூழ்ந்து கொண்டு நன்றி ஆரவாரம் செய்தது இன்னும் எனது காதுகளில் ஒலிப்பதைப் போல் இருக்கிறது. இம்மட்டாக காரியம் நின்றுவிடவில்லை. திரு பிராண்டின் துணிச்சலானது அரசாங்கத்தையே உலுக்கிவிட்டது. அரசாங்கத்தின் மனசாட்சியையும் உறுத்திவிட்டது. இது நடந்த சில நாட்களுக்குள் திரு ஜெசிமன் பிராண்டுக்கு ஒரு அரசாங்க கட்டளை வந்தது. அதாவது அந்த பழங்குடி மக்கள் எல்லாருடைய பொருளாதார நிலைமையை பற்றி புள்ளி விவரங்களையும் அந்த மக்களின் சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு திட்டத்தையும் தயாரித்து அரசாங்கத்துக்கு வழங்குவதுதான் அது. இந்த கட்டளையை பெற்றதுதான் தாமதம். திரு பிராண்ட் தமது திட்டத்தை தயாரிப்பதற்கான புள்ளி விவரங்களை சேகரிக்க புத்தகங்களை தூக்கி கொண்டு காடு மேடு கடந்து வீடு வீடாக அலைந்து தமக்கு வேண்டிய புள்ளி விவரங்கள் அனைத்தையும் எடுத்து முடித்துவிட்டார். இந்த புள்ளி விவரங்களிலிருந்து வெளிப்பட்ட சில விஷயங்கள் பரிதாப நிலையில் இருப்பதாக தெரிந்தது. திரு ஜெசிமன் பிராண்ட் எடுத்த புள்ளி விவர கணக்கின்படி அநேகமாக எல்லா பழங்குடி மக்களும் முப்பது முதல் முப்பத்தைந்து ரூபாய் வட்டிக்கு கடன்பட்டிருப்பது தெரிய வந்தது. பண முதலைகள் என்று சொல்லப்படும் வட்டி கடைக்காரர்களுடைய அகோர பிடியில் சிக்கி தவிக்கும் ஏழை பழங்குடி மக்களின் நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது.
ஆனாலும் அரசாங்கம் என்னும் இயந்திரத்தை தனக்கு சாதகமாக இயக்குவது சுலபமான காரியம் அல்ல என்பது திரு ஜெசிமன் பிராண்டுக்கு தெரியும். ஆகையால் அரசாங்க உதவிக்காக காத்திராமல் வாழவந்தியில் ஒரு கூட்டுறவு நாணய சங்கத்தை கோஆப் கிரெடிட் சொசைட்டி அமைத்து விட்டார். ஏழை மக்களுக்கு மிக சொற்பமான வட்டிக்கு பணம் கிடைக்க செய்து அவர்களை பண முதலைகளின் பிடியிலிருந்து மீட்டுவிட்டார். கூட்டுறவு சங்கம் என்பது ஒரு புதுமை. இதை புகுத்தியவர் திரு பிராண்ட் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு ஜெசிமன் பிராண்டின் சமூக சேவையும் தன்னலமற்ற ஜீவியமும் அதனால் மக்களுக்கு ஏற்பட்ட ஆத்தும சரீர நன்மைகள் எல்லாவற்றிற்காகவும் அவருடைய பெயரும் புகழும் வெகு தூரத்தில் பரவியிருந்தது. சென்னையில் உள்ள மிக பிரபலமான ஹிந்து என்னும் தினசரி பத்திரிகையில் திரு ஜெசிமன் பிராண்டின் படத்துடன் ஒரு நீண்ட பாராட்டுதல் கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. தனது மக்களாகிய அந்த பழங்குடி மக்களின் மத்தியில் காணப்பட்ட தவறுகளை கண்டித்து அவர்களை நல்வழியில் நடத்த வேண்டும் என்பது திரு ஜெசிமன் பிராண்டின் ஒரே குறிக்கோளாக இருந்தது. போலீசாருடைய குற்றப்பட்டியலில் கேடி என்று அறிவிக்கப்பட்ட பழங்குடி மனிதன் ஒருவன் இருந்தான். அவன் ஊருக்கு ரவுடியாக இருந்தாலும் திரு ஜெசிமன் பிராண்டின் பெயரை கேட்டால் ஓடி ஒளிந்து விடுவான். எங்கள் மிஷன் ஸ்தாபனத்தின் மீது திரு ஜெசிமன் பிராண்ட் வைத்திருந்த நம்பிக்கை, விசுவாசம் மிக பெரியது. அதன் மகிமைக்காக எதையும் செய்வார், விட்டு கொடுக்கவும் தயங்க மாட்டார். தமது ஊழியர்களிடமும் அதேபோல் நிறைந்த நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டிருந்தார். அவர்களிடம் சில சிறிய தப்பு தவறுகளை பெரிதாக்கி பேசும் மட்டான மனப்பான்மைக்கு அவர் என்றும் விரோதி. திரு ஜெசிமன் பிராண்டை பற்றி எவ்வளவோ சொல்லிவிட்டேன். ஆனால் அவர் இருதயத்தின் அந்தரங்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லத்தான் ஆசிக்கிறேன். அவருடைய இருதயத்தின் ஆழத்தில் ஆவிக்குரிய ஜீவன்தான் எரிந்து கொண்டிருந்தது. அந்த ஜீவசக்தி அவருடைய ஜபங்களில் வெளிப்பட்டது. அவர் ஜபத்தை கேட்கும்போது என்னை அறியாமல் ஒரு உணர்ச்சி பரவசம் ஏற்படும். அந்த உணர்ச்சியானது என் இருதயத்தை சுத்தப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஊக்குவிக்கவும் உதவியாக இருந்தது. மற்றவர்கள் சில சமயம் அற்பமாக எண்ணும் சிறு காரியங்களுக்காக திரு ஜெசிமன் பிராண்ட் ஜெபிப்பதை பார்த்தாலும் கேட்டாலும் அவர் தேவனுடன் நேருக்கு நேர் பேசுவதைப் போல காணப்படும்.
ஏழை மக்களுடைய குடிசைகளிலோ ஒரு பள்ளி ஆசிரியரின் வீட்டிலோ ஒரு பள்ளிக்கூடத்திலோ ஜெபம் செய்வது தனக்கு கிடைத்த ஒரு பெரிய ஸ்லாக்கியமாக கருதுவார். அவருடைய டைரியில் இன்று மாலை கொங்கன் வீட்டில் ஜெபம், மனாசேயின் வீட்டில் பள்ளிக்கூடத்துக்காக விசேஷித்த ஜெபம் என்னும் குறிப்புகளை காணலாம். தனது மரண படுக்கையிலும் கூட திரு ஜெசிமென் பிராண்ட் தன்னை பார்க்க வந்தவர் யாரானாலும் சரி, அவர்கள் பெயர்களை சொல்லி ஆசீர்வதிப்பதும் வேண்டுதல் செய்வதும் வழி தப்பினோருக்கு அன்புடன் புத்திமதி சொல்வதும் ஆகிய காரியங்களில் தனக்கிருந்த சில நாட்களை கழித்தார். ஜபத்தின் மேல் அவருக்கு இருந்த வாஞ்சைதான் அவருடைய அந்த அபாரமான பொறுமையின் சக்திக்கு ஆதாரமாய் இருந்தது என்று நினைக்கிறேன். பயம், திகில், தடுமாற்றம் அறவே அற்றவராய் நிம்மதியுடன் காணப்பட்டார். பொறுமை இழந்தவராக அவரை யாரும் எப்பொழுதாகிலும் காண முடியாது. அஞ்ஞானிகள் என்று சொல்லப்படுவோரின் படுமோசமான மூடத்தனத்தை கண்டும் பொறுமையை இழக்க மாட்டார். இந்த பொறுமையானது கிளிப்பிங் என்னும் ஆங்கில கவியின் கருத்தை ஞாபகமூட்டுவதாக இருக்கிறது. கிறிஸ்தவன் சபிக்கிறான், ஆரியன் சிரிக்கிறான், இது கிறிஸ்தவனை அலைக்கழித்து விடுகிறது என்பதுதான் அந்த கவியின் கருத்து. திரு ஜெசிமன் பிராண்டிடம் இன்னொரு விசேஷித்த அம்சமும் இருந்தது. அது அவருடைய மௌனம் சாதிக்கும் திறமைதான். அதாவது எப்பொழுது மௌனம் தேவைப்படுகிறது என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். திரு ஜெசிமன் பிராண்ட் ராப்பகலாக செய்து வந்த எல்லா வேலைகளும் ஒரே குறிக்கோளுடையது. அதாவது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதன் மூலம் கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாக்குவதுதான். ஒரு சமயம் தேவ ஊழியத்தின் காரியமாக திருநெல்வேலியில் முகாம் போட்டிருந்தோம். ஜன சந்தடி இல்லாத இடத்தில் மதிய உணவு சாப்பிடுவதற்காக மறைப்பான ஆற்றுப்படுக்கையின் ஓரமாக நல்ல இடம் தேடி பிடித்து சற்று இளைப்பாற உட்கார்ந்தோம். குறும்பு பிடித்த சிறுவர்கள் சிலர் எங்கிருந்தோ வந்து எங்களை வளைத்து கொண்டார்கள். எங்களை வேடிக்கை செய்து சிரிக்கவும் துவங்கிவிட்டார்கள். இவர்களை எப்படி சமாளித்து அனுப்புவது என்று நாங்கள் தடுமாறிக் கொண்டிருக்கையில் திரு ஜெசிமன் பிராண்ட் ஒரு திடீர் ஐடியா எடுத்தார். முழங்கால் வரை ஓடும் அந்த ஆற்றின் தெளிந்த நீரில் இறங்கிவிட்டார். அந்த பையன்களை கை காட்டி அழைத்ததுதான் தாமதம். அவர்கள் எல்லோரும் சிரித்து கொண்டு ஆற்றில் குதித்து திரு ஜெசிமன் பிராண்டை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களை வரிசையாக நிறுத்தி ஒரு நீரோட்ட பந்தயமே நடத்திவிட்டார்.
அச்சிறுவர்கள் நீரில் விழுந்தடித்து கொண்டு ஓடுவதை மிக ஆனந்தமாக பார்த்து கொண்டு நின்றார். ஓடி களைத்து போய் திரும்பி வந்த சிறுவர்களை தம்மை சுற்றி உட்கார வைத்து இயேசு கிறிஸ்துவை பற்றி சிறு கதைகளை சொல்ல ஆரம்பித்து விட்டார். தங்கள் குறும்புத்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு ஆவலுடன் அந்த கதைகளை கேட்டார்கள். பிறகு அவர்களிடம் அன்பான விடை பெற்று அவ்விடத்தை விட்டு சென்றோம். தேவாலயத்திலோ மற்ற இடங்களிலோ பிரசங்கம் செய்வது ஒன்றும் பிரமாதமல்ல. அவ்வகை பிரசங்கங்களை தயாரித்து நடத்த முடியும். ஆனால் ஒரு தனிப்பட்ட ஆத்துமாவை சம்பாஷணையின் மூலம் கவருவதற்கு மிகுந்த ஆவியின் சக்தி தேவை. இந்த சக்தி திரு ஜெசிமன் பிராண்டிடம் அதிகமாக காணப்பட்டது. இந்த சக்தியின் அறிகுறிகள் இரண்டுதான். ஒன்று எளிய மனப்பான்மை, மற்றொன்று ஆவியின் எளிமை. இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுவதற்காக நீண்ட தயாரிப்பு செய்வது பலருடைய நடைமுறை ஆகும். ஆனால் இந்த நடைமுறைக்கும் திரு ஜெசிமன் பிராண்டுக்கும் வெகு தூரம். பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்டதை எளிய முறையில் எடுத்து சொல்லுவதே அவருடைய வழியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருடம் மார்ச் மாதத்தில் கோவில்பட்டி என்னும் ஊரில் எங்கள் மிஷன் ஊழியர்களின் கூட்டு கூட்டம் ஜாயிண்ட் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அச்சமயம் ராப்போஜனத்திற்காக தயார் செய்து கொண்டு உட்கார்ந்திருந்தோம். அந்த திருப்பந்தியை திரு ஜெசிமன் பிராண்ட் நடத்தி வைத்ததை நாங்கள் என்றுமே மறக்க முடியாது. எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டு எங்களை அறியாமலே கண்ணீர் சிந்தினோம். அதுதான் நாங்கள் அவருடன் பங்கு கொண்ட கடைசி திருப்பந்தி ஆகும். திரு ஜெசிமன் பிராண்டின் ஆவியின் ஜீவியம் எப்படி இருந்தது என்பதற்கு அவருடைய அன்பு, விவேகம், வேத வசனங்களை சக்தியுடன் உபயோகிக்கும் திறமை அவைகள்தான் அத்தாட்சிகளாக விளங்குகின்றன. வேத புத்தகத்தில் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை எழுதப்பட்ட எல்லாவற்றையும் பூரணமாக நம்பினார். மேலும் இந்த முழு நம்பிக்கையின் அடிப்படையில்தான் அவருடைய பிரசங்கங்கள் எல்லாம் அமைந்திருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடத்தில் எங்கள் மிஷனரி ஊழியர்களுக்காக அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளிலிருந்து தயார் செய்யப்பட்ட பாடங்களுக்கு குறிப்புகள் எழுதும்படி திரு ஜெசிமன் பிராண்டை கேட்டோம். இந்த வேலையை அவர் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டு மாதக்கணக்கில் அயராமல் உழைத்து தனது சக்தி முழுவதையும் செலுத்தி வந்ததை நாங்கள் கவனித்தோம்.
அவருக்கு பர்லோ என்னும் விடுமுறை சமீபமாக இருந்தும் தனது தாய்நாட்டிற்கு புறப்படுவதற்கு முன்பே தான் ஏற்றுக்கொண்ட வேலையை முடிக்காமல் விடமாட்டார் என்று நினைத்திருந்தோம். திரு ஜெசிமன் பிராண்ட் இறந்த இரண்டாம் நாள் மிகுந்த துக்கத்துடன் அவருடைய ஆபீஸ் அறைக்குள் நுழைந்தேன். அவருடைய மேஜையின் மேல் மூன்று ஆங்கில வேத புத்தகங்கள், இரண்டு தமிழ் வேத புத்தகங்கள், நான்கு ஆங்கிலத்திலும் மூன்று தமிழிலும் ஏழு வேத விமரிசன புத்தகங்களும் வைக்கப்பட்டிருந்தன. மேசையின் மத்தியில் இருந்த ஒரு வெள்ளை காகிதத்தில் பாதி பக்கம் தமிழில் குறிப்புகள் எழுதப்பட்டிருந்தன. காகிதம் கிடைத்த இடத்துக்கு நேர் மேல் பக்கமாக இருந்த சிறு அலமாரியில் அவருடைய டைரியை கண்டேன். அதை திறந்து பார்த்தபொழுது ஜுரம் நூற்றி இரண்டு புள்ளி ஐந்து டிகிரி என குறிக்கப்பட்டிருந்ததை கண்டேன். என்னை மறந்து அதை சற்று நேரம் பார்த்து கொண்டே நின்றேன். திரு ஜெசிமன் பிராண்டின் தியாக ஜீவியத்தின் படம் என் மன கண்களுக்கு முன் கடந்து சென்றது. பொங்கி எழுந்த துக்கம் தாழாமல் கண்ணீர் விட்டேன். என் மனதிற்குள்ளே ஒரு சிறு ஜெபம் செய்தேன். நானும் திரு ஜெசிமன் பிராண்டை போலவே ஆண்டவருக்காக அயராமல் உழைத்து என் ஜீவனை ஒப்புவிக்க ஆண்டவர்தாமே எனக்கு பலன் தருவாராக. ஆமேன். நன்றி.